ஹாய், நான் உங்களுக்கு மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது ஒரு வாட்டி மகாபெரிவாளை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அநேகமாக ஒரு வாட்டி காஞ்சிபுரத்தில் அவர் முகாமிட்டு இருக்கும் பொழுது அவரை பார்க்குறதுக்காக எப்போவுமே நிறைய பேர் வருவா இல்லையா? ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் வந்துன்னு இருக்கும் பொழுது அங்கே ஒரு கூட்டத்தில் ஒரு மனுஷர் ஒருத்தர் வந்துன்னு இருக்கார். அவருடைய முகத்தில் வந்துட்டு ஒரு சிரிப்பு அப்படிங்கிறதே இல்லை, என்ன ஆகுமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏக்கத்தோடையே நின்றுக்கிட்டு இருக்கார். என்னாச்சுப்பான்னு கேட்டால் அவர் கண்ணுலேருந்து வெள்ளம் வந்துடும். அந்த மாதிரி அப்படியே திக்கு முக்காடு நிற்கிறது வெள்ளம் கண்ணில். எல்லாத்தையும் அப்படியே பொறுத்துக்கிண்டு கட்டுப்படுத்திக்கிண்டு இவரை பார்க்கணுமே அப்படின்னுட்டு ரொம்ப பொறுமையாக நிற்கிறார். ஒருத்தர் ஒருத்தராக அவரை பார்க்கறதுக்கு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போய்க்கிட்டே இருக்கா. அந்த மாதிரி இவருடைய டேர்ன் வரும்பொழுது அவர் பக்கத்தில் பார்த்துட்டு அவரை பார்த்த உடனேயே அவரை அறியாதக்கு வெள்ளம் கண்ணில் தார தாரையாக கொட்டுறது. அவர் வந்துட்டு ஒரு மாதிரி ஒரு சிரிப்போட, என்ன உடம்புக்கு முடியலையா அப்படின்னு கேட்குறார். உடனே ஆமாம் பெரியவா அப்படின்னோடனே எனக்கு வந்துட்டு கேன்சர் அப்படின்னு சொல்லியிருக்கா. நான் இன்னும் எத்தனை நாளைக்கு இருப்பேன்னு தெரியலை, ஆனால் எனக்கு இன்னும் முடிக்க வேண்டிய கடமைகள் நிறையா இருக்குது. அதெல்லாம் முடிச்சுட்டாலும் கூட நான் சந்தோஷமாக போய் சேர்ந்துருவேன். எனக்கு ஆனால் கடமைகள் இருக்குது, அதனால என்னால் ஒன்றுமே முடியலை, கடமைகள் முடியலை அப்படின்னு அவர் சொல்கிறார். அதனால இவர் வந்துட்டு ஒன்றும் இல்லை, பகவானை நன்னா வேண்டிக்கோ, மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட்றையோ நோ அப்படின்னு கேட்குறா. ஆமாம் பெரியவா, அதெல்லாம் சாப்பிட்டுன்னு இருக்கேன், ஆனால் அதெல்லாம் எந்த அளவுக்குன்னு எனக்கு பலன் கிடைக்குமோன்னு எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுதுடுறார். அப்போ அவர் சொல்கிறார், நான் ஒரு 2-3 நாமாக்கள் சொல்கிறேன், நீ அதை சொல்லு அப்படிங்கிறார். சரி பெரியவா அப்படின்னோடனே, என்ன பகவான் நாமாவை சொன்னால் அது சரியாக போயிடுமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விக்குறியோடு அவரை பார்க்குறார். ஒன்றுமே இல்லை, லலிதாம்பிகை தெரியுமா நோக்கு அப்படிங்கிறார். ஓ தெரியும் பெரியவார்னா, பண்டாசுரன்னு ஒரு அசுரன் இருக்கான், அவள் 2 பேரும் வதம் பண்ணிக்கின்றக்கா நாள் கணக்காக. ஒரு ஒரு அம்பு அஸ்திரம் அவன் விடும் பொழுது இவ ஒரு அஸ்திரம் விடுறா, ஆனால் அவன் அழியவே மாட்டேங்கிறான். அவன் வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு அப்படின்னு தெரியாதக்கு எல்லா உலகத்தில் இருக்கிற எல்லா கிருமிகளையும் திரட்டி ஒரு அஸ்திரம் ஒன்று உண்டாக்குறான். அதாவது இப்போ கொரோனா வந்தது பார்த்தா, அந்த மாதிரி 1000 மடங்கு அதிகம் உள்ள பவர் உள்ள ஒரு அஸ்திரம். அந்த அஸ்திரத்தை அவன் வந்துட்டு பிரயோகம் பண்ணி அம்பாள் மேலே விடுறான். அப்போ வந்துட்டு அம்பாள் அந்த தன்னுடைய அந்த இதை மனசில் எண்ணிக்கிண்டு அந்த அஸ்திரத்தை வேண்டிண்டு பெருமாள்கிட்ட சேவிக்கிறாவோ, சேவிச்சுட்டு பெருமாளுடைய ஓம் அச்சுதாய நம, ஓம் அனந்தாய நம, ஓம் கோவிந்தாய நமக, இந்த மூணே மூணு நாமாக்கள் தான். அதை அப்படியே திரட்டி அதை ஒரு அஸ்திரமாக பிரயோகம் பண்ணி அதை வந்துட்டு அந்த அசுரன் மேலே விடுறா. அந்த அசுரன் அழிந்து போனான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். உலகத்தில் இருக்கிற கிருமிகள் அத்தனையும் சேர்த்து உண்டாக்கின அஸ்திரம் எப்படி இருக்குது, இவருடைய நாமாக்கள் மூணே மூணு நாமாக்கள் உள்ள அஸ்திரம் எப்படி இருக்குது, அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓம் அச்சுதாய நம, ஓம் அனந்தாய நமக, ஓம் கோவிந்தாய நமக. ஸோ இதை நீங்கள் சொன்னேன்னாக்க கண்டிப்பான முறையில் எப்பேற்பட்ட கெடுதலான வியாதியாக இருந்தாலும் அதனுடைய தாக்கம் கண்டிப்பாக குறையும். அதுக்காக நம்ம வந்துட்டு மாத்திரையெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்லலை, ஓரளவுக்கு எடுத்துக்கிற கண்டிப்பாக சாப்பிடணும்னா அந்த மாத்திரை அது என்னெல்லாம் உண்டோ அந்த ட்ரீட்மெண்ட்டை அது எல்லாமே நீங்கள் பார்த்துக்கோங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் இந்த நாமாக்களுக்கு இன்னும் சீக்கிரமாகவே அது அத்தனையும் மாறும். அவன் அழிந்து போனான். அவருக்கு உடனே அவர் மேலே ஒரு சிரிப்பு, ஒரு சந்தோஷம் வந்து விடுறது. ஏன்னா இவனுக்கு புரியறதுக்காகத்தான் அவர் அந்த அளவுக்கு அழகாக சொல்கிறார் மகாபெரியவா. கொஞ்ச நாளைக்கு அப்புறமா திரும்பி அவர் வரார். அவர் வரும்பொழுது அவருடைய பட்டை கிட்ட எல்லாம் போட்டுக்கொண்டு அப்படியே பிரமாதமாக வரார். அவர் பார்த்துட்டு என்ன சரியா படுத்து போல்றக்கே அப்படின்னு கேட்குறார் அவர். உடனே ரொம்ப சந்தோஷம், ஆமாம் பெரியவா அப்படின்னு சொல்லி சாஷ்டாங்கமாக அவர் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணிவிட்டு அவருடைய பிரசாதத்தை வாங்கிக்கிட்டு சந்தோஷமாக போகிறார். ஸோ இந்த நாமாக்களை சொல்லுங்கோ, கண்டிப்பான முறையில் நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் அச்சுதாய நமக, ஓம் அனந்தாய நமக, ஓம் கோவிந்தாய நமக. எல்லாரும் நன்னா இருங்கோ.